Ranipet மாவட்டம் ஆற்காடு ஊராட்சி ஒன்றியம் வேப்பூர் ஊராட்சியில் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறை மூலம் தூய்மை பாரத இயக்கம் திட்டத்தில் திடக்கழிவு மேலாண்மை திட்ட பணிகளை விரைந்து செயல்படுத்த மின்கல வாகனங்கள் வழங்கப்பட்டது. மின்கல வாகனங்கள் மூலமாக வீடுகள் தோறும் வீதி வீதியாக தூய்மை காவலர்கள் குப்பைகளை சேகரித்து வருகின்றனர். இன்று பதினைந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆற்காடு ஊராட்சி ஒன்றியம் வேப்பூர் ஊராட்சியில் மின்கல வாகனங்களில் குறும்பாடல் ஒலித்து வீடுகள் தோறும் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. வீடுகள் தோறும் குப்பைகள் சேகரிக்கப்பட்டு குப்பைகளை மக்கும் குப்பை, மக்காத குப்பை என உரக்குழியில் பிரிக்கப்படுவதை வட்டார வளர்ச்சி அலுவலர், ஊராட்சி செயலாளர் மற்றும் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்கள் கண்காணிக்கப்பட்டனர்.
உறுதியெடுப்போமே, நாளை இளைய தலைமுறையை நாம் என்றே காப்போமே. மக்கும் குப்பை மக்கா குப்பை பிரிச்சு போட்டா நலமாகும். மக்கா குப்பை மண்ணுக்குள்ளே கலந்து போனா விஷமாகும். சுற்றுப்புறத்தின் தூய்மை காக்க ஒன்றாய் சேர்ந்திடுவோம். எனது குப்பை எனது பொறுப்பு என உறுதி எடுப்போமே. நாளை இளைய தலைமுறையை நாம் இன்றே காப்போமே.
எனது குப்பை எனது பொறுப்பு என உறுதி எடுப்போமே. நாளை இளைய தலைமுறையை நாம் என்றே காப்போமே.
எனது குப்பை எனது பொறுப்பு.